இன்றைய மன்னா ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த வார்த்தை சொல்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து செல்கிற பாதைகள் கடினமான பாதைகளாக இருக்கிறது, நமக்கு பிரியமில்லாதவைகளாக இருக்கிறது, தீமையை போல இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருந்தால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில கேள்விகள் வரலாம், நான் இப்படிப்பட்ட பாதையில் கடந்து போகிறேன், இதுல இருந்து என்ன நன்மை கிடைக்கும்? ஆனால் இங்கு பவுல் சொல்லுகிறார், அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அநேகருடைய வாழ்க்கையில வேதாகமத்துல கர்த்தர் தீமைகளை நன்மையாய் மாற்றி இருக்கிறார். யோசேப்போட வாழ்க்கையில தீமையான பாதைகளை கடந்து சென்றார். ஆனால் கடைசியில் அவர் சொல்லுகிறார், தேவன் நன்மையாக முடிய பண்ணினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஏனென்றால் நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை இதுல என்ன நன்மை வரும் நீங்க கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாளிலே உங்களுக்கு அதை விளங்கும்படி செய்வார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். உம்முடைய பலத்த கரம், நன்மை செய்கிற கரம் ஆசீர்வாதங்களை கொண்டு வரட்டும். ஆண்டவரே, சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற நீங்க ஆண்டவரே, அதை ஏற்றுக்கொள்ளுகிற கிருபைகளை பலனை எங்களுக்கு தாரும். நன்றியோடு ஒவ்வொரு நாளும் கடந்து வர கிருபை தாரும். ஆசீர்வதி வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.